சிலர் பெருமானாரை பத்தி நிறைய உண்டுட்டு நினைக்கணுங்க, ரசூல்லாவை பத்தி. ஏன்னா ரசூல்லா மேல அல்லாஹ் சத்தியம் பண்றான். அல்லாஹ் தன் மேலேயே சத்தியம் பண்ற ஆயத்துக்கள் 4வது அத்தியாயம் 68ல வருது. உமது இறைவன் மீது சத்தியமாகன்னு அல்லாஹ் சொல்றான். 12:31 அல்லாஹ் மீது சத்தியமாகன்னு சொல்றான். 12:91, 12:95, 16:56, 15:90, இதெல்லாம் நான் சும்மா குறிப்புக்கு எடுத்தது. சரியா? 15:72 சொல்றான், நபியே உன் மீது சத்தியமாக. எவ்வளவு பெரிய விஷயங்க. நபிகளை நாம் முன்னிறுத்தி அல்லாவே சத்தியம் பண்றாங்க. அப்ப நபி குறித்து நம்ம தப்பா யாராச்சும் பேச முடியுமாங்க? நம்ம ஆள்ல சிலர் தெரியாம பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு நான் சொல்றேன் இப்போ. அல்லாஹ் சொல்றான், 2வது அத்தியாயம் 10வது வசனத்துல சொல்றான், பொய் சொல்வதனால் மிக்க துன்புறுத்தும் வேதனை உண்டு. ஒரு மனிதர் பொய் சொன்னா அவருக்கு வேதனை உண்டு அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ் என்ன நினைக்கிறான்னா 12ல 169ல சொல்றான், தீமைகளை மானக்கேடானவற்றை நீங்கள் செய்வதற்கும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ்வின் மீது பொய்யாக கூறுவதற்கும் சைத்தான் உங்களை தூண்டுகிறான். சைத்தான் தூண்டுறவன் தாங்க பொய் சொல்லுவான். சரியா? எதுக்கு சொல்றான் சைத்தான்? எதுக்கு தூண்டுறான்? தீமைகளை செய்யறதுக்கு, மானக்கேடான செயல்களை செய்யறதுக்கு என்ன செய்வான்? அவங்க பொய் சொன்னாங்க, இவங்க பொய் சொன்னாங்க, ஏன் நம்ம பொய் சொல்லக்கூடாதுங்குவான். எப்படி? அப்ப அவன் மானக்கேடானவன், நம்மளையும் மானக்கேடான செயல்களை அவன் மனித ரூபத்துல சைத்தானா இருந்து நம்மளையும் தூண்டுவான். புரியுதா உங்களுக்கு? அப்ப நம்ம என்ன செய்யணும்? அப்ப குர்ஆன் ஆயத்து நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். சரியா? உண்மையை ஒரு மனிதன் உணர்ந்து விட்டால் அவன் வந்து என்ன செய்வான்? அவர் கண்கள் வந்து கண்ணீர் வடிப்பதை நபியை நீர் காண்பீருங்கிறான் 5வது அத்தியாயம் 83வது வசனத்துல. அதே மாதிரி ரசூல்லா சொல்றாங்க, நீங்க உண்மையை உணர்ந்து விட்டால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் அப்படின்னு. அப்ப எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்கிறத அவங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலர் இதயத்துல அல்லாஹ் என்ன சீல் வச்சிடுறாங்க. 16வது அத்தியாயம் 108வது வசனத்துல சொல்றான், இவர்களின் இதயங்கள் மீது, காதுகள் மீது, கண்கள் மீதும் அல்லாஹ் முத்திரையிட்டு விட்டான். இவர்கள் தீமையை தீமன் என்று உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். <laughs> தீமையை தீமன் தெரியாதுன்னா அவனுக்கு முத்திரை இட்டுட்டாச்சுன்னு அர்த்தம். எப்பா இது தீமைன்னு சொன்னா கேட்க மாட்டான், அவனுக்கு நன்மை மாதிரி தெரியுங்க தீமையெல்லாம். அல்லாஹ் சொல்றான், முத்திரை இருக்குப்பா, கவனம். அல்லாஹ் இது அதை போன்ற மனிதர்களை விட்டு நம்மளை அது போன்ற ஆகாமல் இறைவன் காப்பாற்றுவானாக என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மிகப்பெரிய கை சேதம். ஏன்னா இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து அகக்கண் குருடா இருக்கும். இறைவன் சொல்றான் 22வது அத்தியாயம் 46 வசனத்துல, நபி அவர்களுடைய புறக்கண் குருடாகவில்லை, எனினும் நெஞ்சங்களிலே இருக்கும் அகக்கண்கள் தான் குருடாகி விட்டது. என்ன அழகா சொல்றான் ரப்பு. அகக்கண் குருடாகிடக்கூடாது, அல்லாஹ் காப்பாற்றணும். சரியா? இப்போ ரசூலுல்லாவை பார்த்தே சிலர் நம்ம ஆட்கள், அந்த மக்கள் அரபிய மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, சாதிக்கு என்ன உண்மையாளர், அல் அமீன், நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு சர்டிபிகேட் கொடுத்தவங்களை பார்த்து அவங்க அப்படி பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, இதை பேசுவாங்க, அதை பேசுவாங்கன்னு அறிஞருங்கிற போர்வையில் சிலர் பேசுகிறார்கள். நான் அந்த வார்த்தையை பயன்படுத்தல. எம்பெருமானார் உண்மையை ஹக்கை நிலைநாட்டுவதற்காக வந்தவருங்க. அவங்கள பார்த்து சொல்றான் நபி, அவர்கள் இதுவும் பேசுவார்கள், அல்லாஹ் மன்னிக்கணும். ஏன்னா அப்ப எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து ஒரு பகிலித்தனம் இருக்கிறது பாருங்க. மானக்கேடான மனிதர்களை தவிர அது யாரும் நபிகள் நாயகம் மீது அப்படி பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த காபிர்களே பேசல, நபிகள் நாயகத்தை சான்று கூறினார்கள். என்ன கூறினார்? உண்மையாளர். கடினமான சூழ்நிலையை பொய் பேசலைங்க. ரசூல்லா மக்கால இருந்து மதீனாவுக்கு போகும்போது ஒரு இடத்துல ஒரு அம்மா குடிசை அடிச்சிருந்தாங்க. அபூபக்கர் சித்திக்கும் அவங்களும் போய் அந்த இடத்துல கொஞ்ச நேரம் இளைப்பாரி விட்டு அவரோட அம்மா கொஞ்சம் உபசரிச்சாங்க. ரசூல்லா பார்த்தோன்னா அந்த அம்மா அந்த ரசூல்லாவை பத்தி பேசியிருக்காங்க, எப்படி இருப்பாங்க, அவங்க அழகு என்னன்னு அந்த பேசின குறிப்பெல்லாம் நம்ம வரலாற்றுல இருக்கு. அப்போ உபசரிச்சு போகும்போது அந்த அம்மா அவங்க கேட்குறாங்க, நீங்க எங்க இருந்து வருகிறீர்கள் அப்படின்னு. இப்போ வர்ற மக்கால இருந்து வர்றேன்னு சொன்னாலும் ஆபத்து, அது எங்கேயாவது வேற ஏதாவது சொன்னாலும் பொய்யாயிடும். அப்ப ரசூல்லா சொன்னாங்களா, நாங்க நீரில் இருந்து வந்தவர்கள்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு பாஸ் ஆயிட்டாங்க. அது அவ்வளவு பெரிய உண்மையை காப்பாற்றிய பெருமானார். யுத்தத்துல சில யுக்திகளை கையாளுவாங்க, ஹெக்குமான்னு சொல்லுவாங்க யுத்தத்துல. பகல் யுத்தத்துல பாத்தீங்கன்னா 3 பக்கம் மலை சூழ்ந்திருக்கு, ஒரு பக்கம் ஓப்பனா இருக்கு மதீனாக்கு. அப்போ வந்து சல்மான் பாரிசி சொன்னாங்க, எங்க ஊர்ல அகழ் வெட்டி எதிரிகள் உடனே உள்ள நுழையாம இருக்கிறதுக்கு பள்ளம் தோண்டி வச்சிருவாங்க. பெரிய குழி தோண்டிட்டா அந்த ஒட்டகமோ குதிரையோ உடனே சடாரம் ஜாடி வர முடியாது. அப்போ இங்கேருந்து நம்ம எதிர்த்தா அவங்க வர்றது தாமதமாகும் இல்லையா? அந்த அகழ் யுத்தம் நடந்துகிட்டு இருந்தது. பெருமானார் ரொம்ப வயிற்றுல கல்லை கட்டியிருந்தாங்க சகாபாக்கள்லாம். இன்றைக்கு நம்ம இஸ்லாமா இருக்கிறதுக்கு இந்த அறநெறி வாழ்க்கையை காப்பாற்றி தருவதற்காக அந்த புண்ணியவான்கள் பட்ட கஷ்டம் இருக்கிறதே கொஞ்சமா நஞ்சமா. அவர்கள் மீது அந்த மாதிரி வார்த்தைகளை பிரயோகம் பண்ணலாமா? கொஞ்சம் கூட சிந்திக்க வேண்டாமா? அல்லாஹ் சொல்றான், என் நபி வந்து கண்டது பத்தி பொய் சொல்லவில்லைங்கிறான். அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்துல சொல்றான், என் நபி கண்டதை பத்தி அவர் உள்ளம் பொய் பேசவில்லை அப்படின்னு அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்குறான். என்ன அது வந்து ஒரு ஆயத்துல நான் பார்த்தேன். இறைவன் அந்த இதுல போயிட்டு வந்தாங்கல்ல, மெஹராஜுக்கு போயிட்டு வந்தாங்கல்ல, என் நபி கண்டதை பத்தி பொய் பேசவில்லை என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அல்லாஹ் சொல்றான் பொய் பேசலன்னு. அந்த மக்கா மனிதர்கள் சொல்கிறார்கள் பொய் பேசவில்லை சாதிக்கென்று. யாருமே சொல்லவில்லை. நம்மில் சிலர் அறிஞர் என்ற போர்வையில் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்வேன், எனக்கு அவ்வளவு அறிவு இருக்கு, சைத்தானுக்கு தான் அறிவு இருந்தது, ஆனா உருப்பட்ட அறிவு இல்லையா, உருப்படுற அறிவு இல்லையே, மக்களை ஒன்று சேர்க்கிற அறிவு இல்லையே, மக்களை பலவித கூறுகளை பிரிக்கிற அறிவு, மக்களை ஒன்றிணைக்கிற அறிவு தான் அறிவு. என்னமா அந்த மாதிரி அப்ப அந்த பத்ர் அந்த அகழ் யுத்தத்துல ஒரு ஹிக்மத் பண்றது அது வந்து பொய்யாகிவிட விடாது. ஹிக்மத்துன்னா சில ராஜதந்திரம், சாணக்கியத்தனம்னு அதுக்கு சொல்லுவாங்க. அப்ப இக்கட்டான சூழல்ல பசி, ஒரு பக்கம் பாதுகாப்பு, வீரர்கள் எல்லாம் இருக்காங்க. ஒரு இரவுல, கடும் இரவுல ஒரு மனிதர் எதிரி படைகளிலிருந்து ஒரு மனிதர் எப்படியோ அவங்க கண்ணில் படாம இஸ்லாமியர்கள் பகுதிக்குள்ள நுழைஞ்சிடுறாரு. நுழைஞ்சி நபியோட தோழர்களிடத்துல சொல்கிறார்கள், நான் நபியை பார்க்க வேண்டும், நான் ஈமான் கொள்ள வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னே சகாபாக்கள் ரசூல்லாட்ட கொண்டு விட்டாங்க. அவர் பேரு நுஐம். என்ன நுஐமை கொண்டு விட்டுட்டாங்க. அப்போ நுஐம் கலிமா சொல்லி, ரசூல்லா நான் அந்த முகாம்ல தான் நான் வந்தேன், இப்போ எனக்கு மனமாற்றம் ஏற்பட்டுடுச்சு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே ரசூல்லா கலிமா சொல்லி அவரை இஸ்லாத்தை எடுத்துட்டாங்க. அப்போ அவர் கேட்கிறாரு, இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, இங்க இருந்து போர் புரியணுமா, அங்க போய் போர் புரியணுமா அப்படிங்கிறது தான் கேட்கிறாரு. அப்புறம் ரசூல்லா சொன்னாங்க, நீர் அங்கேயே போ, வந்த மாதிரியே போயிடுங்க. ஆனா ஒரு விஷயம், என்ன விஷயம், நீங்க என்ன செய்யணும், அங்க ரெண்டு பெரிய மிகப்பெரிய எதிரிகள் ரெண்டு பேர் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. குறைஷிகளும் அன்றைய அந்த மதீனாவை சூழ்ந்திருந்த யூதர்களும் ஒன்று சேர்ந்து இருக்கிறார்கள். அதனால அந்த அந்த ரெண்டு பிரிவினர் பலமாயிட்டாங்கல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்தா பலமாயிடும்ல, அதை எப்படியா அதை பிரிக்கிறதுக்கு உங்க மதிநுட்பத்தை பயன்படுத்தும். என்ன செய்யணும்னு கேட்டதுக்கு இதை சொன்னாங்க. அவர்களுக்கு இடையிலே ஒரு பிரிவினை வருமாறு நீர் ஏதாவது ஒரு ஹிக்மத் பண்ணிக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதானங்க பலகீனம் ஆவாங்க. இல்லைன்னா எதிரி பலமாயிட்டா நம்ம அந்த யுத்தம் செய்தே பிரயோஜனம் இல்லையே. இது ராஜதந்திரம், இது வந்து பொய்யாகாது, இதை பொய்ன்னு எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ரசூல்லா எங்கேயாவது வெளியூருக்கு போறாங்கன்னா யுத்தத்துக்கோ அல்லது வியாபாரமா எதுக்கு போறாங்கன்னு எங்க போறான்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. நம்ம ஊர்லயே அந்த பழக்கம் இருந்தது. பழைய ஆள்கள்கிட்ட எங்க போறீங்க, தெக்க போறேன், வடக்க போறேன், மேற்க போறேன், கிழக்க போறேங்குவாங்க. ஏன்னா அந்த ஊரை சொல்ல மாட்டாங்க. தெக்க போறேன்னு சொன்னா நாகர்கோவில் இருக்கு, வள்ளியூர் இருக்கு, பழகுடி இருக்கு, திருவனந்தபுரம் வரைக்கும் தெக்கத்தான். வடக்க போறேன்னு சொன்னா திருநெல்வேலி இருக்கு, நாங்குநேரி இருக்கு, அதை தாண்டி மதுரை இருக்கு, எல்லாம் வடக்கத்தான் இருக்கு. அப்போ ஒரு யுத்தத்துக்கோ அல்லது ஒரு விஷயத்தை போகும்போது மற்றவங்கள்ட்ட அதை தெளிவா சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? முதல்ல எங்க போறீங்கன்னு கேட்கவே தப்பு. சரி, அப்படி கேட்டா ரசூல் அப்படிதான் சொல்லுவாங்க, தெக்க போறேன், மேற்க போறேன். இது பொய் கிடையாது, ஹிக்மா. ஏன்னா அதே மாதிரி ஹுதைபியா யுத்தத்துல ஹுதைபியாங்கிறதுல தங்கி இருந்தாங்க. அந்த மதீனா இதுக்கு வரும்போது, உம்ரா பண்ண வரும்போது தடுத்து விட்டார்கள். அப்போ பாளையத்தை வந்து ஹுதைபியால பக்கத்துல ஒரு ஊர்ல வந்து அதை பாளையம் இறக்கி அந்த இடத்துல இருந்தாங்க. அப்போ ரசூல்லா சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு சகாபியும் ஒரு 4-5 பேர் 4-5 இடத்துல தீ மூட்டணும். இப்போ ஒரு 200 சகாபி இருந்தா இன்டு 5 போடுங்க, அது அதிகமாகிடுது இல்ல. இப்போ 100 பேர் இருந்தா 10 இடத்துல வச்சா 1000 ஆயிடுது இல்ல. அப்ப இது வந்து ஒரு யுக்தி, போர் யுக்தி, எதிரிகளை கலங்கடிக்க செய்யக்கூடியது. இதெல்லாம் பொய்யாவாதுங்க, சரியா? இது வந்து பார்த்தா ராத்திரி பார்த்தா 1000 பேர் இருக்க மாதிரி நெருப்பு தெரிஞ்சா அவன் அங்க 300 பேர் 400 பேர் இருக்கலாம், இல்லை 200 பேர் இருக்கலாம். உண்மையான ஆள் தெரியாது. ஆனா எதிரிக்கு பதில் நிறைய பேர் நெருப்பு இருக்குது, அப்ப நிறைய நெருப்பு அடுப்பு எரியுது, அப்ப நிறைய பேர் இருக்காங்களோன்னு நினைப்பாங்க இல்லைங்க. இதெல்லாம் ராஜதந்திரம். ரசூல்லா நம்ம கிட்ட பொய் எந்த இடத்துலையும் பேசலைங்க. பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலர் அப்படி பேசினால் நம்பவே நம்பாதீர்கள், அவர்கள் பொய்யர்கள் என்பதை எழுதி வச்சுக்கிடுங்க. யார் பொய் என்று ரசூல்லாவை பேசுகிறார்களோ அவர்கள் பொய்யர் என்று நம்ம என்ன செய்யணும், உறுதியா நம்ம நம்பிடலாம். அதனால இந்த நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து என்ன செய்யணும், பாதுகாத்து கொண்டே வரணும், பார்த்து கொண்டே வரணும். ஞான விஷயங்கள் கேட்க கேட்கத்தான் ஞானம் நமக்குள்ள துளிர் விடும். அப்போ நம்மை நாமே என்ன செய்யணும், நம்மை நாமே முழுமையாக நம்ப பழகணும். நம்மை நாமே நம்ப முடியலையேங்க. சில நேரத்துல நம்ம யோசனை பண்ணுவோம், பரீட்சை எழுதுறதுக்கு எல்லாம் எழுதணும், மனப்பாடம் பண்ணுவோம். இப்போ எழுதும் போது மறந்து போத, அப்ப நமக்குள்ளே ஒரு மறதி இருக்குல்ல, அப்ப அதெல்லாம் போக்கணும்ல, இந்த மறதியை போக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு என்ன செய்யணும், இறைவனுடைய துணை நமக்கு வேணும். மறதி இல்லாம இறைவன் நம்மள மறதி இல்லாம வச்சுக்கப்பா யாரப்பே, ஏன்னா நான் பலகீனமானவன், நீ என்கிட்ட வந்துட்டா நான் பலமானவன், உன்னுடைய நெருக்கம் கிடைச்சா நம்ம பலமானவன் அர்த்தம், சரியா? அதனால நம்ம இப்ப உயிர் ஹயாத்தோடு இருக்கும் போதே நம்ம என்ன செய்யணும், பலமானவர்களாக மாறிவிட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய புது புஸ்தகம் வந்திருக்குது. ஏன்னா என்ன வந்திருக்கு பாருங்க, ஆங்கிலத்துல என்ன வந்திருக்கு பார்த்தீங்களா? The hidden secrets of breathing, அப்பாவுடைய புக்கு, தக்கலை பேரப்பாவுடைய அண்ணா இருக்குல்ல, சுவாசத்தின் சூட்சும ரகசியங்கள், இதனுடைய மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்துல நிறைய அடிச்சு வந்திருக்கு. நிறைய செய்திகள் இப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. கேரளால இருந்து ஆர்டர் வந்திருக்கு, மலேசியால இருந்து ஆர்டர் வந்திருக்கு. ஏன்னா இப்படி தெரிஞ்சவங்க எனக்கு அனுப்புங்க, நாங்க அதை வாங்கி என்ன செய்யறோம், அதிகமாகவே வாங்கி இங்கிலீஷ்காரங்களுக்கு கொடுக்குறோம். வெளிநாட்டுல இருக்கவங்க அதிகமாக செய்யலாம். இந்த தமிழ் தெரியாதவங்களுக்கு இதை வந்து என்ன செய்யலாம், அப்பாவின் முகப்பத்தை பெறுவதற்காக அப்பாவுடைய இத விஷயம் தாங்க நம்ம செய்யறோம். அப்ப இதை கொண்டு போய் சேர்க்கறது உங்களுக்கு கையிலேயே இருக்கு. நான் ஒத்தனே எல்லாத்தையும் கொண்டு போக முடியுமா? அப்ப நீங்க என்ன செய்யணும், ஒரு 5 புக்கு 10 புக்குன்னு வாங்கி தமிழ் தெரியாத மக்கள், ஆங்கிலம் தெரியாத மக்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கலாம். அப்பாவுடைய துவா பேர் கிடைக்கும். ஏன்னா அதை பார்த்துக்குங்க. தமிழ் நூல்கள் நிறைய இருக்குது, இதுல வந்து எல்லாம் வாங்க. அமெரிக்கால இருந்து அகமதுன்னு ஒரு நண்பர் வாங்கினாரு. அதே மாதிரி மலேசியால இருந்து நம்முடைய மாமூன், அவங்க பேரு ரஷீத் மாமூன்னு நினைக்கிறேன், அவங்க அந்த புக்குகள்லாம் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த இதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
ஆங்கிலத்துக்கும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி தூரத்துலேருந்து மலேசியா, சிங்கப்பூர்லாம் வாங்கும்போது இறைவன் யாரை கொண்டு சேர்க்கிறானோ அவங்களுக்கு கொண்டு சேர்த்துறாங்கிறத தான் நம்ம அதில் எடுத்துக்கணும். அதை எல்லா மக்களும் இதை வாங்கி நீங்கள் பயன் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க, வளர்க, ஒளிர்க, நீடூடி வாழ்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவோர் உங்கள் அன்பர் பீரப்பா பிரிய மு. முகமது சலாஹுத்தீன், நெல்லை.